உன் திருவடி நிகரில் ஒரு இடம் தருவாய் அம்மா. உன் திருவடி நிகரில் ஒரு இடம் தருவாய் அம்மா. தினம் உனை பாட வரம் ஒன்று தருவாய் அம்மா. அம்மா திருவடி நிகரில் ஒரு இடம் தருவாய் அம்மா. மனதிலே உன்றன் நினைவொன்றே வேண்டும், மாயையினின்றும் விடுதலை வேண்டும். மனதிலே உன்றன் நினைவென்று வேண்டும், மாயையில் நின்றும் விடுதலை வேண்டும். ஐம்புலன் தன்னை அடக்கிட வேண்டும், அனைத்திலும் உனையே கண்டிட வேண்டும். ஐம்புலன் தன்னை அடக்கிட வேண்டும், அனைத்திலும் உனையே கண்டிட வேண்டும். திருப்படி நிகரில் ஒரு இடம் தருவாயம்மா. தினம் உனை படவகம் ஒன்று தருவாயம்மா. கலங்கிடும் உள்ளம் கரிப்புக வேண்டும் அம்மா. கலங்கிடும் உள்ளம் கரிப்புக வேண்டும், கலங்கரை விளக்காய் நீ வர வேண்டும். கலங்கிடும் உள்ளம் கரிப்புக வேண்டும், கலங்கரை விளக்காய் நீ வர வேண்டும். கனிவாய் வருவாய் கடகாய் அருள்வாய், கனிவாய் வருவாய் கடகாய் அருள்வாய். உடனே வருவாய் உயிர் நிறைவாய் அம்மா. திருவடி நிகரில் ஒரு இடம் தருவாய் அம்மா. தினம் உனை படவகம் ஒன்று தருவாய் அம்மா.